ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு ஜவுளி கடையில் இருக்கோம். ஸோ பொதுவாகவே நம்ம வந்து ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ஜவுளி தொழில் ஆரம்பிக்கிறது வந்து எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பார்க்கலைன்னா கூட இப்போ அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், வீட்டிலேயே இருந்து நீங்கள் சின்னதாக நீங்கள் ஜவுளி தொழில் பண்ணலாம், வாங்கி விற்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து பண்ண போகிறோம், சரிங்களா? ஏன்னா நிறைய வீடியோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், அதுவும் இருக்குது. அதே சமயத்தில் இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம வர்றப்போ நம்ம எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு கடைக்கு வர்றப்போ நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஸோ அந்த விஷயமா இப்போ நம்ம வந்து வந்து இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கேஎம் சாரீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பு. இது வந்து இந்த கடை வந்து மொத்த விலை கடை. இங்கே வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே சந்தில் ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் இருக்கு. இந்த அஞ்சு செக்ஷனும் ஒரே சந்தில் இருக்கு. எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் பஜார்ல இருக்கு. விளக்குத்தூண் பஜார் தான் நமக்கு வந்து மொத்த விலைக்கான பஜார் மதுரைக்கு. இங்கே வந்து விளக்குத்தூண் பக்கத்துல Adyar Anadha bhavan இருக்கு. அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும், கொத்தவால் சாவடி தெரு அப்படின்னு சொல்லி. அந்த சந்துக்குள்ள தான் ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் இவங்க வந்து தனித்தனியா வச்சிருக்காங்க. அதுல ஒரு செக்ஷனை தான் இப்ப நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். அந்த செக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன் சைடு ஃபுல்லா வந்து நைட்டிஸ் இருக்கு. இந்த சைடு ஃபுல்லா நைட்டிஸ் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் செக்ஷன். அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா லைனிங்கு, பிளவுஸ் பெட்ஸ் அது எல்லாமே இருக்கு, இன்ஸ்கர்ட்ஸ் அதெல்லாமே இருக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு நம்ம வந்து தொழில் தொடங்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். ஓகே, கேஎம் சாரீஸ் அப்படிங்கிறனால சாரீஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிளான் இருந்துச்சு. பட் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு செக்ஷன்லையும் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ கஸ்டமர் கொஞ்சம் இல்லாத ஒரு செக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே தான் நம்ம வந்து எடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து நத்திங் பட் இது வந்து நைட்டிஸ் தான். இப்போ நைட்டிஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்ணூத்தி அஞ்சு ரூபாலேருந்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபாலேருந்து இரநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து வெரைட்டிஸாக இருக்கு. இப்போ நீங்கள் கீழே வந்து அது வரிசையாக வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ வந்து நைட்டிஸ் எடுக்கணும், நம்ம மொத மொதல் நம்ம வந்து எடுத்து சேல்ஸ் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கு. இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது எவ்வளோண்ணே?
ஒரு நிமிஷம், அது தொண்ணூறு.
மாற்றிக்காங்க. தொண்ணூறுரூவால இருந்து
ஸோ தொண்ணூறு, நூறு, இது வந்து நூத்தி அறுபது, நூத்தி எண்பது, இரநூறு, இரநூத்தி பத்து. ஸோ இந்த மாதிரி விலைகள்ல வந்து இது வரிசையா இருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து டல் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்ணூறு ரூபா. நான் தொண்ணூத்தஞ்சு சொல்லியிருந்தேன், தொண்ணூறு ரூபான்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இப்போ ஏதாவது ஒரு கட்டு நான் எடுத்துக்கிறேன். இந்த கட்டு இங்க பாருங்க, இதுல எத்தனை இருக்கு?
நூறுரூவா அஞ்சு பீஸ்.
அஞ்சு பீஸ் நூறு ரூபா. உங்களுக்கு வந்து கால்குலேஷன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. இது வந்து அஞ்சு பீஸ், இது அப்படியே தான் எடுத்துக்கணும். இது வந்து நான் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்க முடியுமா?
அப்படி ஒரு கட்டில் எவ்வளோ இருக்கோ அஞ்சு பீஸ்னா அஞ்சு பீஸ்.
ஸோ கட்டு எப்படி இருக்கோ அதாவது வந்து கட்டில் அப்படியே தான் எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. ரெண்டு பீஸ் தான் பிரிச்சு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவே வந்து வேற வேற டிசைன்ல இருக்கு.
பாருங்க, ஒரே டிசைன் வராது. இவங்க வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இது வியாபாரத்திற்கு ஏற்ற மாதிரி இவங்க நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரே ஒரு கட்டு மட்டும் நம்ம அப்படியே வாங்கிக்கலாம். அஞ்சு டிசைன் நமக்கு வந்துடும். இது வந்து ஐநூறுரூவா. ஓகேங்களா? ஸோ இந்த ஐநூறுரூவாக்கு எனக்கு எப்படி வரும் அப்படின்னா, இது சைஸ் என்ன?
Double X L.
Double X L மட்டும்தான் வரும். இப்போ நம்ம வியாபாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரே ஒரு சைஸ் வச்சுட்டு நம்ம வந்து பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இப்போ டபுள் எக்ஸ்எல் மட்டும் இல்லை, எக்ஸ்எல் வேணும். அதுக்கப்புறம் வந்து சின்ன பொண்ணுங்க இருப்பாங்க, வந்து எல் எம் இந்த மாதிரி சைஸ்லையும் கேட்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாத்தையும் வச்சுக்கணும். இப்போ இப்போதைக்கு நம்ம வந்து தோராயமாக பார்ப்போம். இது வந்து டபுள் எக்ஸ்எல் ஒரு அஞ்சு, எக்ஸ்எல் ஒரு அஞ்சு, எல் ஒரு அஞ்சு, இன்னும் இன்னொரு சைஸ் ஒரு நாலு சைஸ், அஞ்சு அஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ ஆச்சு? இதுவே வந்து ரெண்டாயிரம் ரூபா ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஐயாயிரம் ரூபா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நைட்டியே போயிடும். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள என்ன வரும்? ஸோ இது வந்து நான் வந்து குறைந்த விலை நைட்டின்னு நான் உங்களுக்கு சொன்னேன், நூறுரூவா நைட்டி. குவாலிட்டியாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், இரநூறுவா வரைக்கும் போகும். ஸோ இதுதான் வந்து இங்கே நைட்டிக்கான விஷயங்கள். ஓகே, ஸோ நம்ம வந்து எவ்வளோ என்னென்ன விலைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பட் டிசைன் வைஸ் பார்க்குறப்போ வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இங்கே வந்து கேம் சாரீஸில் இருக்குது. அது அதில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. புது புது டிசைன்கள் எல்லாமே இவங்க வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க ஓன் பிராண்டட் கூட வருது, வெளியே இருக்கிற பிராண்ட், இது வந்து வெளியே இருக்கிற வந்த பிராண்டு தான். ஸோ வெளியேருந்து வந்த பிராண்ட்ஸ் கூட இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ மற்ற பிராண்ட்ஸ்க்கும் வாங்கிக்கலாம், இவங்களுடைய பிராண்ட்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் சீப்பான கம்மியான ரேட்டில் வர்ற நைட்டிஸ் கூட இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே இங்கே கிடைக்குது. அது அப்படி பார்க்குறப்போ இது வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. சரிங்க, இப்போ எனக்கு வந்து மினிமம் வந்து எவ்வளோ நீங்கள் கொடுப்பீங்க?
மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பீஸ் ஒரு கட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க,
இந்த அஞ்சு பீஸ் நீங்கள் கட்டாக நம்ம வந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ஆமாம், இந்த மாதிரி கட்டாக நம்ம கொடுக்குறோம்.
ஸோ இது வந்து
அது மட்டும் தான் நல்லது.
ம் ம் சரிங்க.
நம்ம மொத்த விலை கடையினால
பொதுவாக வந்து கேம் சாரீஸில் எப்படின்னா மினிமம் நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ தான் இவங்க வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க. இதை நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ இந்த கட்டில் வந்து அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சு மட்டுமே எனக்கு வந்து அனுப்புவீங்களா?
இந்த அஞ்சு மட்டும் தனியாக அனுப்ப மாட்டோம்.
ஃபைவ் தௌசண்ட்க்கு மட்டும் நைட்டி வாங்கலாமா அப்படின்றீங்க?
ஆ நைட்டி மட்டும் ஆ ஃபைவ் தௌசண்ட்னா இப்போ நீங்கள் நைட்டி மட்டும் தனியாக வாங்கிக்கலாம், இல்லை மற்ற ஐட்டம் கலந்து கூட வாங்கிக்கலாம்.
ம், கலந்து கூட வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் நைட்டி வாங்கிக்கிறேன், சரிங்களா?
ம்
மீதி மூவாயிரம் ரூபாய்க்கு நான் வேற வாங்கிக்கலாம்.
வேறு ஐட்டம் எடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக.
ஓகே, ஸோ இவங்க கிட்ட வந்து இப்போ நான் செக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ என்னென்னா, இப்போ நைட்டியில் மட்டும் இருக்கும், இந்த பக்கம் வந்து ப்ளவுஸ் இருக்குது, அந்த சைடு வந்து இன்ஸ்கர்ட் இருக்குது, இன்னும் தள்ளி போனீங்கன்னா கிட்ஸ் செக்ஷன் இருக்குது, சாரீ செக்ஷன் இருக்குது, சாரீஸ்லேயே வந்து காட்டன் இருக்குது, ஃபேன்சி சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், நைட்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். ஸோ இது இவங்களுடைய ஸ்கீம். ஆனால் நமக்கு அது செட் ஆகுமா அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, ஓகே பாஸ், இப்போ வந்து இது ஓகே. இதுக்கப்புறம் வந்து இந்த கட்டு இருக்குது, இது என்னது?
இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட், இது பாவாடை ஐட்டம்.
ஆஹா,
இது பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு எட்டு பாட்டுன்னு ரெண்டு சைடு இதில் வரும் நம்மகிட்ட.
ஏழு பாட்டு இருக்கு, எட்டு பாட்டு இருக்கு.
எட்டு பாட்டு நம்மகிட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வைஸாக நிறையா இருக்குது நம்மகிட்ட.
ஓகே, ம்
இப்போ மினிமம் ஒரு இப்போ அறுபதுலேருந்து நம்மகிட்ட இருக்குது, அறுபது ரூபாலேருந்து நம்மகிட்ட இருக்குது.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டில் இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
ஓகே.
நம்ம ஹோல்சேல் பண்ணாலும் அந்த பீ இந்த கட்டாக தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இது வந்து முழு கட்டு தான் எடுத்துக்கணும் அப்படின்றீங்க.
ஆமாம், இது மாற்றங்கள் வராது.
இதில் எந்த மாற்றமும் இல்லை. இல்லை பாதி பத்து மட்டும் கொடுங்களேன்.
இது உங்களுக்கு கட்டாக தான் கொடுத்துட்ருப்போம் நாங்கள். அந்த மாதிரி.
கட்டாக தான் இல்லைங்க. இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம், இதில் ஒரு பத்து பீஸ் மட்டும் அனுப்புங்க அப்படின்னா அனுப்ப மாட்டீங்க.
ம் அப்படி பண்ண மாட்டாங்க.
நோ, அப்போ கட்டு தான். இது ஃபுல் கட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கும். இன்ஸ் கட்டு இல்லை ஆறு பார்ட்டோ ஏழு பார்ட்டோ எட்டு பார்ட்டோ எடுத்துக்கலாம். ஆறு பார்ட்டு இல்லை சாரி, ஏழு பார்ட்டு எட்டு பார்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு சின்ன எம்ப்ராய்டரியும் இருக்கும், பெரிய எம்ப்ராய்டரியும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது ஓகே. இதெல்லாம் என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லைனிங் ரோல். இது ரோல் ஐட்டம் இது.
லைனிங் ரோல். இப்போ வந்து கட் பீஸ்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ கட் பீஸில் வந்து இது கட் பீஸ் பண்ணாதது. ஸோ இது வந்து மீட்டர் கணக்கு இல்லையா? இது வந்து ம்
இது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மீட்ரு, அதுலேருந்து ஒரு இருபத்தி நாலு மீட்ரு வரைக்கும் வரும்.
இப்போ இந்த ஒரு இதில் மட்டும் எத்தனை மீட்டர் இருக்கும்?
அது மினிமம் ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வரும்.
இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு அஞ்சு மீட்டர் மட்டும் வேணும்னா எடுத்துக்கலாம்.
இதில் அஞ்சு மீட்டர் எடுக்க முடியாது உங்களுக்கு.
ஆ
அதில் மினிமம் பீஸே வந்து பதினெட்டு மீட்டர் சேர்ந்து தான் ஒரு ஒரு இதாக வரும், ரோலாக வரும்.
இப்போ இந்த இந்த ஒரு ஒரு ஃபுல் செட்டே எடுத்துக்கணும். அப்படியே கட் பண்ணிலாம் தர மாட்டீங்க.
ஆ செட்டு தான் நீங்கள் எடுக்கணும். கட் பண்ணி தர மாட்டாங்க. ஹோல்சேல்னால நம்ம கட் பண்ணி தர மாட்டோம்.
ஓகே, கட் பண்ணி வேணும்னா நீங்கள் கட் பீஸ் எடுத்துக்கலான்றீங்க.
தனியாக நமக்கு ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் பிட்டு தனியாக இருக்கும். அந்த ஐட்டம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ஸோ பிட்டு எடுத்துக்கலாம்.
அதில் இருபத்தஞ்சி பீஸோ ஐம்பது பீஸோ இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி லைனிங் நீங்கள் வந்து ஃபுல்லாகவும் எடுக்கிறதுக்கு வசதி இங்கே இருக்குது. ஸோ இது எடுக்கிறவங்க இருக்காங்க, அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ இது தவிர வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, இப்படி திரும்பிடுவோம், அப்படியே த்ரீ சிக்ஸ்டி பண்ணுங்க பாருங்க. ஸோ இங்கே வந்து என்னன்னா டிப்டாப்பு அந்த மாதிரி ஐட்டம் இல்லையானே?
அந்த ஐட்டங்கள் உங்களுக்கு ஜக்காடு, காட்டன் ப்ளவுஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
ம் கலம்கரி பாருங்க, கலம்கரி ஐட்டம்லாம் பாருங்க.
கலங்கரி ஐட்டம் இருக்குது.
இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் ஒரு மீட்ரு ரெண்டுலேயுமே வரும்.
எல்லாமே எண்பது பாயிண்ட்டும் இருக்கு, ஒரு மீட்டர் இருக்கு.
ஒரு மீட்டர் மட்டும்.
எப்பவுமே பொதுவாக வந்து ஒரு மீட்டர் தான் இருக்கும் இதெல்லாம். இப்போ எண்பது பாயிண்ட்டு எண்பதும் வருது.
ஆ நம்ம எண்பது தான் வச்சுருக்கோம்.
இப்போ மினிமம் இது வந்து ஒரு பீஸ் வந்து எவ்வளோ இருக்கும்?
பீஸ் வந்து எழுபத்தஞ்சி ரூபா தான்.
எழுபத்தஞ்சு ரூபா. இதில் எத்தனை கட்டு எத்தனை இருக்கும் இந்த பீஸ்?
இது இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
இருபத்தஞ்சு பீஸ்ல இருக்கும். அப்படியே தான் எடுத்துக்கணும்.
ஆமாம், இது கட்டாக தான் அப்படி எடுக்கணும்.
இது கட்டாத எடுக்க, இதில் பிரித்து பாதி பத்து வேணும் அஞ்சு வேணும் அந்த வேலை நடக்காதீங்க. ஸோ ஃபுல்லாக தான் இது எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே தான் இருக்குது. இங்கே கலர்ஸ் இருக்குது, டிப்டாப் இருக்குது, அப்புறம் ஃபுல் வாயில் இருக்குது, பாலி வாயில் இருக்குது. அது போக ஜக்கார்டு ஐட்டம் அதுவும் இருக்குது. இல்லை பிளாக் கலர் மட்டும் வேணுமா அதுவும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இங்கே இருக்குது. அது போக வந்து ஒர்க் ப்ளவுஸ் எங்கே சார் இருக்குது?
இங்கே
இது எல்லாமே ஒர்க் ப்ளவுஸ்.
இது உங்களுக்கு
ஸோ இந்த மாதிரி இதில் பவுச் வந்து நான் ஒன்று எடுக்கிறேன் வெளியே. இந்த பவுச்சஸ் வந்து இப்போ இதெல்லாம் ஒர்க் ப்ளவுஸ் இல்லையா? ஸோ இது வந்து ஒர்க் ப்ளவுஸ் பாருங்க, இதெல்லாம் பாசி ஒர்க் பண்ணது. இதில் வந்து இப்போ நிறைய லேட்டஸ்ட்டாக வந்தது, நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து எப்படிண்ணே?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பன்னெண்டு பீஸ் பதினஞ்சு பீஸ் இந்த மாதிரி பேக்கேஜ் வரும்.
பன்னெண்டு பதினஞ்சு ம்
அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த நீங்கள் கையில் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும்.
நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, இரநூறுவாய்க்கு அஞ்சு ரூபா கம்மி.
ஆமாம், அந்த ஹெவி ஒர்க்கு இந்த
இது வந்து ஒரு அஞ்சு கொடுன்னா கொடுப்பீங்களா?
ஆ அந்த மாதிரி வராது.
தரமாட்டீங்க, பவுச்சாக தான் எடுத்துக்கணும்.
ஹோல்சேல்னால பவுச்சாக தான் வரும்.
பார்த்துங்க, இங்கே வந்து நீங்கள் பவுச்சாக தான் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏன்னா கலர்ஸ் வந்து பன்னெண்டு தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அஞ்சு பீஸ் மூணு பீஸ் வச்சு பண்ணுறது சரியாக வராது. ஸோ பவுச்சாக தான் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கு இங்கே.
பாட்டு வந்து நூறுரூபா இருக்குது. நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குன்னா சாயம் போகக்கூடாது, நூறுரூபா இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இருபத்தஞ்சு பாடம் வைக்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் வரியோட உங்களுக்கு சேர்ந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா சம்திங் வரும்.
ம்
அது ரெண்டாயிரத்தி அறநூறுபா. ப்ளவுஸ் ஒரு தொள்ளாயிரத்தி சம்திங்கு, நைட்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ எல்லாம் சேர்த்தா ஓவரால் ஃபைவ் தௌசண்ட்ல உங்களுக்கு மூணு ஐட்டம் சேர்த்து எடுத்துடலாம்.
ஓகே. ஸோ இப்போ சார் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபேன் யாராவது ஒருத்தர் ஆஃப் பண்ணுங்களேன். அதாவது வந்து என்னன்னா உங்களுக்கு நைட்டி வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்க சொல்றாரு. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து பிளவுஸ் பிட் எடுக்க சொல்றாரு. ஒரு மீட்டர் பிளவுஸ் பிட்டு ஆயிரம் ரூபா வந்துடும்.
ஒரு மீட்டரே உங்களுக்கு வந்துடும். ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் பேக்.
ஒரு மீட்டர் வந்து எத்தனை பீஸ் வருது? இருபத்தஞ்சு பீஸு. சரிங்களா? இருபத்தஞ்சு பீஸு பிளவுஸ் பிட்டு ஆயிரம் ரூபா.
ம் நைட்டியில் வந்து நீங்கள் நூறுரூபா தான், பதினஞ்சு இருபது.
நைட்டி வந்து ஒரு இருபது நைட்டி வச்சுக்குவோம், நூறுரூவா.
அது நீங்கள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஒரே ரேட்டு தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ஆனால் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு நைட்டி தான் வரும்.
ஆமாம், உங்களுக்கு நெக் மாடலோ, ஆமாம், உங்களுக்கு நெக் மாடல் ஒரு கட்டுக்கு அஞ்சு, ஒரு டிசைனுக்கு அஞ்சு வச்சுங்களேன்.
அஞ்சு நைட்டிக்குள்ளே தான் எடுத்துக்கணும் நீங்கள். சரிங்களா? ஓகே. இருபது.
நெக் மாடல், பைப்பிங்கு, ஜிப்பு இந்த மாதிரி வரும்போது அஞ்சு அஞ்சு பேக்கில் வரும்.
ம்
ஸோ மூணு டைப்பில் மூணு டிசைனில் எடுத்துக்கலாம். பதினஞ்சு பீஸ் வச்சுக்கோங்க பேசிக்காக.
ஓகே
ஒரு பதினஞ்சு நைட்டி, ஒரு ப்ளவுஸு, ஒரு ப்ளவுஸ் கட்டு, ஒரு பாவாடை கட்டு. ஸோ இது மூணு வச்சு பண்ணலாம்.
ஓகே. ஸோ ஒரு பாவாடை கட்டு, ஒரு ப்ளவுஸ் கட்டு, ஒரு இருபது நைட்டி.
ஆமாம்,
ஸோ இதுதான் நம்ம இப்போ இன்னைக்கு கன்க்ளூஷனே இதுதான். ஸோ இது வந்து டக்குன்னு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து இது வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் பிட்டு, நைட்டி, பாவாடை கட்டு, இதை வச்சு தான் வந்து நீங்கள் தொழில் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிக்க முடியும். இது வந்து ஒரு சாய்ஸ். சரிங்களா? இப்போ ப்ளவுஸ் பிட் அந்த செக்ஷனுக்கான சாய்ஸ் ஐயாயிரம்.
இது வந்து இனிஷியலாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இது.
ஆமாம்.
ஸோ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் மறுபடியும் வந்து அவரை ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்குது.
ஓகே. இப்போ நம்ம வந்து காட்டன் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். காட்டன் செக்ஷன் பார்த்தோம்னா நம்ம வந்து சங்கர் படத்துல வர்ற மாதிரி வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து இவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் செக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து மினிமம் ரேட் என்ன இருக்கும் பாஸ்? ஒரு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குமா?
காட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறுவாலேருந்து ஸ்டார்டிங்.
இருநூத்தி தொண்ணூறு ரூபாலேருந்து உங்களுக்கு காட்டன் சேலைகள் வந்து இருக்கு. ஸோ வாயல் சேலைகள், அதுக்கப்புறம் வந்து செட்டிநாடு காட்டன், அதுக்கப்புறம் வந்து நார்மலாக எல்லா காட்டன் சேலைகளுமே இங்கே பாருங்க, ரொம்பவுமே ரொம்ப அட்ராக்டிவாக வந்து இங்கே தெரியுது பாருங்க. இந்த சேலைலாம் இது என்ன சேலை?
எம்போஸ் காட்டன்.
எம்போஸ் காட்டன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்லேயே சில வீடியோக்கள் வந்து நிறைய வியூஸ் போயிருக்கு இந்த எம்போஸ் காட்டன். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு பாருங்க. சூப்பரான இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க. ஸோ மற்றபடி இங்கே வந்து உங்களுக்கு பப்பாளி காட்டன் சொல்லி ஒன்று இருக்கு. அது வந்து கேஎம் சாரீஸோட ஒரு ஃபேவரட், அதுவும் இங்கே இருக்கு. அது போக வந்து மண்மல் காட்டன், அந்த மாதிரி உங்களுக்கு சம்மருக்கு ஏற்ற எல்லா வகையான காட்டன்களும் இங்கே இருக்கு. சரி, ஓகே. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து எப்படி இங்கே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பார்ப்போம். இங்கே நமக்கு சூப்பர்வைசர் அப்படிங்கிறவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் பிரபு. வாங்க மகாபிரபு, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா?
இங்கே தான் இருக்கேன். வணக்கம் வணக்கம்.
சரி குட். ஸோ இங்கே தான் நம்ம வீடியோக்குள்ளேயும் வந்துட்டாரு.
ஆ கண்டிப்பாக
ஓகே, ஸோ பிரபு அண்ணே, இப்போ நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து நம்ம வந்து தொழில் தொடங்க முடியுமா, அதற்கான சாத்திய கூறுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
ஓகேங்களா? இப்போ நம்ம செக்ஷன்ல இப்போ காட்டன் சேலை மட்டும் வச்சு நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியுமா?
பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சம்மர் சீசன் போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
ம்
ஸோ இந்த டயத்தில் காட்டன் சாரி சூப்பராக போகும், நல்லா பீக்கில் வித்துட்டு இருக்கு. ஸோ இந்த டயத்தில் நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டில் வச்சு பண்ணுறதா நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கேட்குறீங்க.
ம்
ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எடுத்து பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ம் ஓகே. ஸோ இப்போ நம்ம பழைய செக்ஷன்லாம் பார்க்குறப்போ நம்ம வந்து இது இவ்வளோ வாங்கலாம், இது அவ்வளோ வாங்கலாம் சொல்லி நம்ம ஏதோ வந்து கனெக்ட் பண்ணோம். பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து காட்டன் வெரைட்டிஸே ரொம்ப அதிகம், அது இவருக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள நான் வந்து என்னென்னலாம் வாங்க முடியும்?
இல்லை, நம்மகிட்ட காட்டன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் இருக்குது, செட்டிநாடு காட்டன் இருக்குது, அருப்புக்கோட்டை இருக்குது, கோவை காட்டன் இருக்குது, ஈரோடு காட்டன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான காட்டன் வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு டூ நைன்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. காட்டன் சொல்லும்போது கவுண்ட் பேஸில் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ காட்டன் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்காது, ரொம்ப இதாகவும் கொடுக்க முடியாது, குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
அதே நேரத்தில் ரேட் வந்து ஒரு நல்ல ரீசனபிளாக இருக்கும் உங்களுக்கு. So Starting two ninety பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டிக்கு இருக்குது, த்ரீ எயிட்டிக்கு இருக்குது, த்ரீ செவன்ட்டிக்கு இருக்குது, two ninety five cotton voile sarees இருக்குது.
okay. ம்
ஸோ நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்கள் ஐயாயிரம்னு சொல்லும் போது ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் மினிமம் எடுத்துக்கலாம்.
ம் இப்போ நீங்கள் ஐயாயிரம்னா ஒரு இது செல்ஃப் யூஸுக்கு கிடையாது, இது வந்து பிஸ்னஸுக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை சேல்ஸுக்கே தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சேல்ஸுக்கே பார்த்தீங்கன்னா செட் வைஸ் போகும்போது பன்னிரெண்டு பீஸ் வரும். கலர் பன்னெண்டு கலர் இருந்தால் பன்னெண்டு கலர் எடுத்தால் தான் ஒரு செட்டு.
ஓகே ஓகே
அதுவே நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்க வராங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரி.
குறைஞ்சது ஒரு டிசைனுக்கு மூணு சேல் எடுத்தால் கூட போதும். அந்த மாதிரி ஒரு அஞ்சு செட் வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஒரு அஞ்சு வெரைட்டிஸில் இப்போ நீங்கள் எடுத்தாலே ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்.
சரி, அது இப்போ நான் இப்போ எடுக்க முடியுமா?
கண்டிப்பாக அதுக்கான இதெல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம்
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மதுரை சுங்குடிங்கிறது பேசிக் ரேஞ்ச். இது
ஓகே. இது மதுரை சுங்குடி. ஓகே, இது வந்து என்ன ரேட்டு?
இது நான் வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இதுதான் இரநூத்தி தொண்ணூறுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மினிமம் ரேட்டே இதுதான்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கலருக்கு மேலே வரும் உங்களுக்கு.
இப்போ இதுல வந்து எத்தனை எடுக்கலாம்?
இதில் நீங்கள் நான் சொல்ல மாதிரி ஒரு மூணு சேலை எடுத்தால் கூட தந்துடும்.
இது வந்து இப்போ மூணு சேலை இதுல வந்து எடுக்க போறோம். ஓகேங்களா? இதுல மூணு. ஓகே, அடுத்தது
அதே மாதிரி சுங்கடியில் ஜரி பார்டர் வராமல் உங்களுக்கு வருது உங்களுக்கு.
இது வந்து ஜரி பார்டர் வராம இருக்கிற சுங்குடி. இது எவ்வளோ?
இது த்ரீ செவன்ட்டி.
இரு முந்நூற்றி எழுபது.
ஆமாம்.
இது வந்து ஒரு மூணு பீஸ் எடுக்கிறோம். மொத்தம் ஆறு பீஸ் இப்போ எடுத்துட்டோம்.
ஸோ இதுலேயுமே உங்களுக்கு இன்னமும் லோ ரேஞ்சில் உங்களுக்கு வேணும், ஜரி பார்டர் இல்லாமல் சுங்கடியில் வேணும்னா வித் ப்ளவுஸோட உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம்.
Okay ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப லோ ரேஞ்சு, நல்ல குவாலிட்டியானது, நல்லா போயிட்டு Three ஃபார்ட்டிக்கு வித் ப்ளவுஸோடய கொடுத்துட்ருக்கோம்.
three forty. So இது வந்து என்ன சுங்குடியா? இதுவும் சுங்குடி தான், சுங்குடி தான்.
சுங்கடி ஐட்டம். ஆமாம்.
ஸோ ஸோ த்ரீ ஃபார்ட்டி ஆயிட்டோம். இது வந்து ஒரு மூணு எடுக்கிறோம். ஸோ மொத்தம் வந்து ஒம்பது சேலை ஆயிடுச்சு.
இது பாருங்க பாந்தினி.
ம் இது பாந்தினி காட்டன்
ஆமாம், இதெல்லாம் வந்து த்ரீ எயிட்டி, நல்லா ஃபாஸ்ட் மூவிங், நல்லா போயிட்டு கூடிய கலெக்ஷன் இது எல்லாமே.
த்ரீ எயிட்டி. சரி,
ஸோ இது பாருங்க சாஃப்ட் ஃபினிஷிங், உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் இல்லாமல் சாஃப்ட் ஃபினிஷிங்லேயே த்ரீ ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம் சுங்கடி காட்டன். இது கூல் ஃபினிஷிங்கில்.
இது ஒரு த்ரீ ஃபார்ட்டி. சரி,
ஸோ அதுலேயே உங்களுக்கு செட்டிநாடு காட்டனில் வேணால் செட்டிநாடு காட்டன்லேயும் இருக்குது நமக்கு த்ரீ தேர்ட்டி கொடுத்துட்ருக்கோம். இது இதெல்லாம் ஃபார்ட்டி கவுண்ட்டில் வரும் உங்களுக்கு.
ஓகே. இது என்ன கவுண்ட்டு? ஃபார்ட்டி கவுண்ட் வருது. எவ்வளோ அது?
த்ரீ தேர்ட்டி தான் உங்களுக்கு.
இது த்ரீ தேர்ட்டி. ஸோ இப்போ நம்ம இருநூத்தி தொண்ணூறுரூவாலேருந்து முந்நூற்றி நாற்பது வரைக்கும் இடையில உள்ள எல்லா விலைகள்லையும் நம்ம வந்து ஒரு மூணு மூணு பீஸ் வாங்கியிருக்கோம்.
சரி,
அப்படி பார்க்குறப்போ நம்ம வந்து மூணு ப்ளஸ் ஒரு ஒரு ஆறு ஆறு மூணு பதினெட்டு.
நம்ம பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வந்து பிலோ பிலோ த்ரீ எயிட்டி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ ஒரு இருபது சேலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபது சேலை நம்ம வந்து வாங்குறப்போ ஒரு ஐயாயிரம் ரூபா வருமா?
தாராளம் எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த சேலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு விற்க முடியும். ஸோ இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து இருபது சேலை வந்துடும். நான் சும்மா வந்து சாம்பிள் ஒன்று வச்சுருக்கேன்.
இது நம்ம சொல்றது என்னன்னா ஐயாயிரம் ரூபா கொண்டு வராங்க, இப்போதான் இன்ஸ்டா ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா அவங்க இந்த ரேஞ்சில் இருந்து பண்ணுங்கன்னு சொல்லிடுறது. இது போக நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு இருக்கு.
ம் ம்
ஒரு குவாலிட்டி வைஸும் சரி, உங்களுக்கு கவுண்ட் பேஸ்லையும் சரி, ரேட்டு கூடிக்கிட்டே வரும். குவாலிட்டி பார்த்துக்கலாம்.
ஆமாம், அது இருக்கு அது இருக்கு. இப்போ நான் வந்து இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கோம். அதாவது தொழில் தொடங்கும் போது நம்ம வந்து என்ன வச்சுக்க முடியும்.
அதே உங்களுக்கு வாயில்லையுமே டூ நைன்ட்டி ஃபைவ் நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ இதை இதையும் சொல்லுங்க.
இதே இதே இருக்கு. இது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது வேணாலும் இதில் எடுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இது ஒன்று சேர்த்துக்கலான்றீங்க. இது என்னது?
எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஏதாவது ஒரு வாயில் சர்வீஸ் கேட்கும் போது இதுவுமே டூ நைன்ட்டி ஃபைவ் நம்ம கொடுத்துருக்கோம்.
இது வந்து வாயல் இல்லையா? இது வாயில் எவ்வளவு? ஆமாம். ஸோ ஒரு கலெக்ஷன்னா வாயில் அவசியம் இருக்கணும். அது இவருக்கு பிரபு தான் கரெக்டு.
ஆமாம், இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் இது பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம்.
அவர் இதை சேர்த்துக்கலாம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இது எல்லாமே உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு சேலைகள் நீங்கள் வீட்டில் வச்சு ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு தொழில் தொடங்கும் போது ஒரு இருபத்தி ரெண்டு சேலைகள் நீங்கள் வந்து வீட்டில் வச்சு நீங்கள் விற்கிறப்போ வெரைட்டிஸ் மாறும். மாறுறப்போ அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க எடுத்துக்கோ. காட்டன் சேலை இருக்காப்பா நம்மகிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஆன்லைன் மாதிரியே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்பி உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டில் வர வச்சு நீங்கள் வந்து விற்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆப்ஷன். சரி, இப்போ நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன். ஸோ ஐயாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண முடியும், வீட்டில் வச்சு தொழில் தொடங்க முடியும். இதுதான் வந்து மேட்டர். இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன். இது எல்லாமே முந்நூற்றி நாற்பது ரேஞ்சுக்குள்ள இது இருக்கு. எனக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
இதில் கண்டிப்பாக நம்ம சொல்கிற கஸ்டமருக்கு எல்லாமே சொல்கிறது எப்படின்னா, கடைக்கு ஈக்குவலாக விற்காதீங்க, சேல் பண்ணாதீங்க.
ஆமா. ம்
நீங்கள் வீட்டை வச்சு சேல் பண்ணும்போது லோ மார்ஜின் விற்றா தான் உங்களுக்கு கஸ்டமர் நீங்கள் பேஸ் கொண்டு வர முடியும், ஜாஸ்தி கொண்டு.
ஓகே ஓகே
ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா லோ மார்ஜின் உங்களுக்கு லோ இதாக வச்சுக்கோங்க, ப்ராஃபிட்டாக வச்சுக்கோங்க. லோ ப்ராஃபிட்டில் கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் பேஸை நீங்கள் கூட்டலாம்.
ம்
அது நம்ம சொல்கிறது.
ம் ஓகே,
ஒரு ரீட்டைல் ஷாப்பில் விற்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கொண்டு போக வேணாம் தான் நம்ம சொல்லுவோம்.
சரிங்க. ஓகே. ஸோ இது வந்து ஒரு வேலிட் பாயிண்ட். இப்போ வந்து நம்ம கிட்ட வரணும் அப்படிங்கிறப்போ நம்மகிட்ட வந்து விலை கம்மியாக இருக்கணும். இந்த தாரக மந்திரம் ஒரு வியாபாரத்தின் வெற்றிக்கு இது வந்து ரொம்ப மூல காரணம். நம்ம கிட்ட மற்றவர்களை விட
ஏன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பே நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பே நம்ம கொடுக்குற ரேட்டை அப்படியே டபுளாக வச்சிடுறாங்க. அதுதான் அவங்க தப்பே.
ஆமா நிறைய சம்பாதிக்கணும். ஸ்டார்டிங்லேயே நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பேர் தான் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம காசு சம்பாதிக்க முடியும். பேர் சம்பாதிக்காம ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து நிறைய லாபம் வச்சு விற்கிறோம், நம்ம போயிட்டு வந்திருக்கோம், ஆட்டோவில் போயிட்டு வந்திருக்கோம், அதுக்கு செலவு பண்ணியிருக்கோம், இதுக்கு செலவு பண்ணியிருக்கோம், இதெல்லாமே எஸ்டிமேஷன் தான். அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நாளை பின்ன இன்னும் நல்லா பண்ணுறப்போ அந்த லாபங்களை எடுத்து கொஞ்ச நாள் வந்து நீங்கள் மக்களை தான் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் அது காசு சம்பாதிக்க முடியும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து லோ மார்ஜின் வச்சு விற்றா கூட இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமா?
கண்டிப்பாக அதைத்தான் அவங்களுக்கு என்னன்னா எங்கிட்ட கேட்டாவே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்துருவீங்க.
அதுக்குன்னு வந்து நமக்கு கைட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஜிஎன் ஜென்ரல் மேனேஜர் இருக்காங்க, மேனேஜர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சூப்பர்வைசர் இருக்கும்.
ம். ஸோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வர்றப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்னதாக பிரச்சனை வருது.
அதாவது அவங்களுக்கு தெரியல, ஒரு பிளாங்காக வராங்க, ஒரு ஐயாயிரம் கொண்டுட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன், என்ன மார்ஜின் வச்சு விற்கணும் அப்படிங்கிற போது நம்ம அதை எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம் அவங்களுக்கு.
ம்.
அந்த டேரெக்டாக வரும்போது நம்ம எல்லாமே அவங்களுக்கு டீச் பண்ணிடுவோம்.
சரிங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றப்போ இவங்க வந்து இவங்க வந்து கவுன்சிலிங் தருவாங்க, இந்த என்ன பண்ணலாம் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா. ஸோ இவங்க கீழே இருக்க நம்பர் நீங்கள் வந்து கால் பண்ணி அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். Fine, okay. So இதனால வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா நம்ம வந்து வாங்கி விற்கிறப்போ நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்னா ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். என்னப்பா அது ஐயாயிரம் ரூபா நான் போட்டிருக்கேன், எனக்கு வந்து ஐநூறுரூவா தான் லாபம் கிடைக்குமான்னா இவ்வளோ தான் கிடைக்கும். ஸோ இதுவே வந்து பெரிய விஷயம். ரொட்டேஷனில் தான் நீங்கள் வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும். அதாவது அந்த ஐயாயிரம் ரூபாயை திருப்பி வந்து நீங்கள் இதே வாங்கி திருப்பி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு மாதத்தில் நீங்கள் மூணு தடவை நாலு தடவை வந்து ரொட்டேஷனை திருப்பி திருப்பி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிக அதிகரிக்கும். இதுதான் வியாபார நோக்கம், சரிங்களா? வியாபாரத்துக்கான அடிப்படை. ஸோ நம்ம வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயம் சொன்னார். அது என்ன அப்படின்னா, கஸ்டமர்ஸ் வந்து இப்போ தோல்விகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு புடவை வாங்குற முந்நூறுரூவாய்க்கு அப்படின்னா அதை அறநூறுரூவாய்க்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி சில வியாபாரம் தொடங்குறவங்க வந்து பண்ணுறாங்க. அது வந்து ஒரு அது வந்து ஒரு சின்ன தவறு தான். ஸோ அதனால வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா விற்காம வந்து அப்படியே உட்காந்துரும். ஏன்னா அந்தந்த டைம்ல நம்ம வந்து வாங்கிட்டோம்னா அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி அதுக்குள்ள நம்ம வித்துறணும். ஸோ இது வந்து ஒரு வியாபார நோக்கம், இது வந்து ஒரு வியாபார விஷயம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பாயிண்ட்டு. ஸோ லாபம் குறைத்து முதலில் நம்ம விற்க தொடங்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதே போல இன்னும் வந்து இன்னும் ரெண்டு மூணு செக்ஷன்ஸ் நம்ம கேம் சாரீஸ்லேயே இருக்கு, அதையும் நம்ம பார்ப்போம். அதே போல இன்னும் பல கடைகளில் வேற வியாபாரம் தொடங்குகின்ற மற்ற இடங்களுக்கும் நம்ம வேற ஜவுளி மட்டும் இல்லை வேற தொழில் தொடங்குகின்ற இடங்களுக்கும் போய் நம்மளால் வந்து ப்ராக்டிக்கலாக என்ன நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது என்னுடைய சேனல். ஆக்சுவலி இது மட்டுமே இதில் வராது, எல்லாமே கலந்து தான் வரும். ஸோ என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு உபயோகமான விஷயங்கள் என்னால் எவ்வளவு தர முடியுமோ அதை நான் தர்றேன். எனக்கு தெரிந்ததை மட்டுமே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ எல்லாருமே வளருங்கள், எல்லாருமே வளருவோம். நான் நன்றி, வணக்கம்.